நமது தெலுங்கு பேசக்கூடியவர்கள் குறைந்தது ஒரு 20 எம்எல்ஏக்களை நாம் பிஜேபி கட்சியிலிருந்து உருவாக்க வேண்டும். மணிக்கணக்கிலே தெலுங்கிலையும் பேச முடியும், இருந்தாலும் சரளமாக தமிழிலே சில விஷயங்களை சொல்லிவிடுகிறேன். தெலுங்கு பேசுகின்ற அத்தனை பேரையும் காப்பாற்றுகின்ற பாதுகாக்கின்ற ஒரு கட்சி பிஜேபி. మన మనిషి ఓ మనిషి అక్కడ లోపల పోవాలంగిற ஒரே எண்ணத்துல தாமரில் మీరు ஓட்டு வேయాలి. எப்படி இருந்தாலும் ஒரு 10% அந்த தெலுங்கு பேசுகிற உணர்வு இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்கள் சேலம் நாமக்கல்லேருந்து யார் வந்தாலும் தெலுங்குலேயே தான் பேசுவேன். ஐயா, எங்கள் அம்மா பால் கொடுக்கும்போது வீழுதான் நைனா, வீழுதான் ஐயா, வீழுதான் அம்மா, வீழுதான் மாமாட்ட செப்பிச்சிரு. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததை நான் மறந்தேன்னா எங்கள் அம்மாவுக்கு செய்கிற துரோகம். எங்களை போன்றவர்கள் ஒரு 50 ஆண்டு காலம் திராவிட கட்சியில் இருந்துவிட்டு இனி நாம் இருக்க வேண்டிய இடம் பிஜேபி என்று வந்திருக்கின்றோம். மகன், மகள், பேரன் என்று இருப்பது இன்னும் சில கட்சிகள், அதெல்லாம் பெரிய கட்சி ஆயிடுச்சு இன்னைக்கு. குறிப்பாக மணிக்கணக்கிலே தெலுங்கிலையும் பேச முடியும், இருந்தாலும் சரளமாக தமிழிலே சில விஷயங்களை சொல்லிவிடுகிறேன். தூத்துக்குடியில் ஆரம்பித்தது விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு பகுதி வந்து மதுரைக்கு வந்து அப்படியே தொட்டியம் நம்ம பொம்மியம்மா வந்து நேர நாமக்கல் புதுச்சத்திரம். நானும் தலைவர் முருகன் அவர்களும் ஒரே மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், கொஞ்சம் வரலாறு தெரிந்தவர்கள். Puduchatram union is dominated by our Naicker people, especially Veerapandiya Kattabomman Naicker people. Even now they are the deciding authority to become the union chairman or party post, anything. அதனால இவங்க அவங்களோட நாங்கள் ஒட்டி வாழ வேண்டிய, நானும் டாக்டர் முருகன் அவர்களுடைய சமுதாயமும் ஒட்டி வாழ வேண்டிய ஒரு கம்பல்சன், ஒரு கட்டாயத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தெலுங்கு மொழியாலும் நமது வீரபாண்டிய கட்டபொம்மன் நாயக்கர் அவர்களுடைய கலாச்சாரமும் ஏறத்தாழ தாலி கட்டுறது, பொட்டு கட்டுறது, பெண்லி சேசது, மற்ற கலாச்சாரத்திலையும் ஓரளவு ஒட்டி வரக்கூடியவங்க. அதனால் தெலுங்கு பேசுகிற அருந்ததியர் சமுதாயத்தில் கூட நிறைய லேடிஸ் பேரை பொம்மியம்மான்னு வைப்பாங்க. டு ஷோ the gratitude, நன்றிக்காக அந்த பெயரை நாங்கள் வைத்து வழங்குவது வழக்கம். எங்களுடைய பெருவாரியான திருமணங்களை நாயக்கர்களே வரவழைத்து அவர்கள் தலைமையில் நடத்துவதும் எங்களுடைய கடமையாக அது நீண்ட காலம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இதில் ஒரு கோரிக்கை அந்த ப்ரொஃபசர் சீனிவாசனுக்கு தெரியும் என்று கருதுகிறேன். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாறு இப்படி வருகின்ற பொழுது விருதுநகர் மாவட்டத்தில் உண்மையிலேயே இவங்கள் நீண்ட காலம் எஸ்டியாக மலைவாழ் சமுதாயமாக அறிவிக்க வேண்டும், கல்வி பொருளாதாரம் சமூக நிலையில் மிகவும் பின்தங்கி இருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் மாநில அரசாங்கத்திற்கு இந்த கோரிக்கையை நீண்ட காலமாக எடுத்து வருவதனாலும் பல ஆண்டுகள் அரசு துறையில் அரசாங்கத்தில் பணியில் இருந்ததினாலும் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் என்ற ஒரு காரணத்தினாலும் எனக்கு அது நன்றாக தெரியும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு பெரிய தவறு நடந்து கொண்டிருக்கிறது. காட்டு நாய்க்கராக பெயரை அழைக்க வேண்டும் என்றும் பிற சமுதாயத்தினர் காட்டு நாய்க்கர் என்று போக்கஸ் சர்டிபிகேட் வாங்கியும் அரசாங்க பதவியிலே உயர் பதவிக்கும் வந்துவிட்டார்கள். நான் கருதுகிறேன் இந்த சமுதாய பிரிவிலிருந்து அதிகமாக IAS IPS இருப்பதற்கூட வாய்ப்பு குறைவு. ஒரு தடவை RM Veerappan அவர்கள் தேர்தலில் நிற்கும் பொழுது அந்த விருதுநகர் மாவட்டத்தில் பல இடங்களில் சென்று நாங்கள் ஓட்டு கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த சமுதாய மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று என்னால் உணர முடிகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த 5ஆம் தலைமுறையைச் சேர்ந்த ஐயா பெரியவருக்கு நன்றாக தெரியும். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் சுதந்திர போராட்டத்திற்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்களுக்கு வீட்டுமனை பட்டா கூட இல்லை. அது மிகவும் பெரிய வேதனை. அதை நாம் தீர்த்தாக வேண்டும். உண்மையிலே அவர் வந்திருக்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சி, கௌரவம் நமக்கு கிடைத்திருக்கிறது. காரணம், நாட்டிலே பல அரசியல் கட்சிகள் ரிஜிஸ்டர்ட் பதிவு செய்திருந்தாலும் எங்களை போன்றவர்கள் ஒரு 50 ஆண்டு காலம் திராவிட கட்சியில் இருந்துவிட்டு இனி நாம் இருக்க வேண்டிய இடம் பிஜேபி என்று வந்திருக்கின்றோம். அதற்கு ஒரே ஒரு காரணம், நாங்கள் அறிந்தது, உணர்ந்தது, தெரிந்தது, தேசம் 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 என்று இருக்கிற ஒரே கட்சி பிஜேபி. குடும்பம், குழந்தை, மகன், மகள், பேரன் என்று இருப்பது இன்னும் சில கட்சிகள். அதெல்லாம் பெரிய கட்சி ஆயிடுச்சு இன்னைக்கு. இந்த இரண்டிற்கும் வித்தியாசம் தெரிவதற்கு எங்களை போன்ற மேடம் குஷ்பு பாணியில சொன்னா கொஞ்சம் we are weak in mind. 45-50 வருஷம் ஆகிதான் அடடா தேசத்தை காப்பாற்றுற கட்சி, ஒழுக்கமான கட்சி, பெண்களை மதிக்கிற கட்சி, ஊழலற்ற கட்சி, தேசத்திற்காக சொத்துக்களை அர்ப்பணித்த கட்சி பிஜேபியில் அல்லவா நாம் இருக்க வேண்டும் என்று வந்ததனால் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறேன்.
அறிவுள்ளவர்களுக்கு, விசுவாசிகளுக்கு, உழைப்பவர்களை உயர்த்துகின்ற ஒரு கட்சி என்பதனால் தம்பி முருகன், டாக்டர் முருகன் இன்றைக்கு இந்த பெரிய ஆளுங்கட்சிக்கு ஒரு மாநில தலைவராக கூடிய வாய்ப்பினை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால், தெலுங்கு பேசுகின்ற அத்தனை பேரையும் காப்பாற்றுகின்ற, பாதுகாக்கின்ற ஒரு கட்சி பிஜேபி. எதிர்காலத்தில் நம்மவர்களுக்கு, தெலுங்கு பேசுபவர்களுக்கு நிறைய வாய்ப்பினை நாங்கள் எல்லாம் பெற்று தருவோம். మన మనిషి ఓ మనిషి అక్కడ రోపణ పోవాలంగిற ஒரே எண்ணத்துல தாமரில் మీరు ஓட்டு வேறல. எப்படி இருந்தாலும் ஒரு 10% அந்த தெலுங்கு பேசுகிற உணர்வு இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாராலையுமே அது முடியாது. நான் நீண்ட காலமாக கூட்டத்திலேயே தெலுங்கு பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னை எல்லாருக்கும் தெரியும். எங்கள் சேலம் நாமக்கல்லேருந்து யார் வந்தாலும் தெலுங்குலேயே தான் பேசுவேன். அது நிறைய பேர் எனக்கு வருத்தம் கூட எழுதியிருக்கிறாங்க, ஏன் நாங்கள்லாம் இருக்கிறோம், நீ தெலுங்குலனே பேசுறியா அப்படின்ட்டு. ஐயா, எங்கள் அம்மா பால் கொடுக்கும்போது வீழுதா நைனா, வீழுதா ஐயா, வீழுதா அம்மா, வீழுதா மாமாட்ட செப்பித்திரு. அவன் ஒரு லாங்குவேஜை கற்றுக்கிறதுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறான். எங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததை நான் மறந்தேன்னா எங்கள் அம்மாவுக்கு செய்கிற துரோகம் அப்படிங்கிறதுல we are still very confident and morally நாங்கள் ஸ்ட்ரென்த்தாக தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் உண்மையிலே பெரியவர் கலந்துக்கிட்டது பிஜேபிக்கும் பெருமை, அவரை பெருமைப்படுத்தின பிஜேபிக்கும் ஒரு பெரிய பெருமை. ஒரே ஒன்று அவர் சொன்னார், அவரால் பேச முடியல because of his old age. தேசம், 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 இந்த மூணு தடவை கேட்டாலும் பிஜேபி சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, தேசம்னு சொன்னாலும் சரி, பாரதம்னு சொன்னாலும் சரி, அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கட்சிக்கு மாநில தலைவர் பொறுப்பேற்ற பிறகு மிக அருமையான ஒரு வளர்ச்சியை என் கண்ணால் பார்க்கிறேன், நான் உணர்கிறேன்.
தலைப்பேச்சு பள்ளியில் சுந்தரராஜ் பள்ளியில் வச்சு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் நல்லா நான் வந்து எங்கள் பூர்வீகம் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் புதுக்கோட்டை. ரங்கநாதன் பேசின கேள்விப்பட்டிருக்கேன். அவர் தான் எங்கள் அப்பா. புதுக்கோட்டைன்னா எங்கள் பட்டமான் புதுக்கோட்டை.
அதாவது தலைவர் என்னுடைய ஒரு தாயாக இருந்து என் வயதை ஒட்டி சொல்லுகிறேன், நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
சேர்மன் பவர் இன்ஸ்டியூட் சேர்மனாக காங்கிரஸில் இருந்தார். கோயம்புத்தூர் எம்ஜிஆர். ஃபேமிலியெல்லாம் அங்கே தான். இப்போ நான் 81லேருந்தே
நமது தம்பி, நமது ஊருக்காரர் தலைமையிலே இவ்வளவு பெரிய கட்சி ஜனசங்கம் ஆரம்பித்து ஒரு 50 வருஷத்துக்கு மேலாச்சு. இவ்வளோ பெரிய கட்சிக்கு தலைவர், அவர் தலைமையில் ஒரு உத்வேகம், வாலிபர்கள், படித்த இளைஞர்கள், இனி நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு கட்சி மோடி மாண்புமிகு பிரதமர் மோடி தலைமையில் இருக்கின்ற இந்த ஆட்சி என்று ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த கட்சியில் நமது எல் முருகன் அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்.
20 வருஷத்துக்கு முன்னால் ஜேபி பேசுகிறாங்க. டெல்லியில எல்லாம்.
எல்லோரும் பேசுகின்ற அளவிற்கு, பொறாமைப்படுகின்ற அளவிற்கு பிஜேபியினுடைய வளர்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. நமது எல்லோருக்கும் தெரியும், தேசத்திற்கு பாடுபட்ட அத்துணை தலைவர்களையும் இன்க்ளூடிங் திருநெல்வேலி ஒண்டி வீரன் வரை இமானுவேல் வரை அவருடைய தியாகத்தை மதிக்கின்ற, போற்றுகின்ற, இளைஞர்களுக்கு எடுத்து சொல்கின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்துகின்ற ஒரே ஒரு கட்சி தமிழக பாஜக கட்சி என்று சொல்வதிலே நாமெல்லாம் பெருமை அடைகிறோம். அந்த வரலாறு மறைக்கப்படக்கூடாது. மறைக்காமல் மற்றொரு சமுதாயம், நம்ம இன்னொரு ஜெனரேஷனுக்கு எடுத்து செல்கின்ற பணியை சிறப்பாக செய்கிறது. எனவே நமது அர்ஜுனமூர்த்தி சொன்னது போல இது புரட்டாசி மாதம், ఈ శనివారం రేపు தான் మన గోవింద ముడించినాక మనకు ఎన్నటికి தான் ఉంది ఎన్వి గిన్వి మన ఎత్తికింది.
பட்டு அது தனியாக அப்படி பண்ணணும், அவரை மேடையில் வச்சு.
సో இந்த நேரத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய உணர்வை நாம் பெற வேண்டும், தேசத்தை காப்பாற்ற வேண்டும், நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அதுவும் குறிப்பாக நான் மீண்டும் சொல்லுகின்றேன், நமது தெலுங்கு பேசக்கூடியவர்கள் குறைந்தது ஒரு 20 எம்எல்ஏக்களை நாம் பிஜேபி கட்சியிலிருந்து உருவாக்க வேண்டும்.
இல்லை, அபெக்ஸ் ப்ரொடியூசரை வச்சுட்டு ராமாவா வந்துருக்கலாம்.
అక్కడ you should not see any difference. మన మనిషి తెలుగు మాట్లాడటం నిలుతాండి, వాడు తెలిసినోడో తెలియనో, మంచి మనిషో కెట్ట మనిషో, మనం తామరల వేయాలి. ఆ మనిషి తామరలు నిలిచి ఏమి ఇది நான் திருப்பி திருப்பி చెప్పకంటే it gives me much pleasure to know about Professor Srinivasan. Telugu మాట్లాడేవాళ్ళంటే మన అర్జునమూర్తి చెప్పితే తెలుసు. நான் ரெண்டாவது అడిగితే ஏன்னா கரெக்டாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு. வேணும்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கூட காட்டுறேங்கன்னாரு. வேணாம் வேணாம், அவர் போகஸ் சர்டிஃபிகேட் வாங்குறவர் அல்ல. அதான் இப்போ கூட சொன்னேன், Mister Srinivasan, I feel very immensely happy அப்படின்னு. ஏன்னு தெரியாதா நான் தெலுங்கு ரெட்டியார் தான் அப்படின்னு. சரி சரி, ரெண்டு சந்தோஷம். అట్లా அதனால మన ரெண்ட ஒத்துமை கொண்டவள. ఇది మన దేశం, ఇది తమిళనాడు మన ఊరు, మన ஆட்சி చేసిన இடము திருமల நாயக்கர்ல ఉండి நான் ஒன்று சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களே நீங்கள். இது உங்களுக்கு வாடகைக்கு விட்டுருக்குறேங்க, நாங்கள் தான் ஐயா. வணக்கம்.